गणनायकाय गणदैवताय गणाध्यक्षाय धीमहि। गुणशरीराय गुणमण्डिताय गुणेशानाय धीमहि। गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
गानचतुराय गानप्राणाय गानान्तरात्मने। गानोत्सुकाय गानमत्ताय गानोत्सुकमनसे। गुरुपूजिताय गुरुदैवताय गुरुकुलस्थायिने। गुरुविक्रमाय गुह्यप्रवराय गुरवे गुणगुरवे। गुरुदैत्यकलक्षेत्रे गुरुधर्म सदाराध्याय। गुरुपुत्र।
परित्रात्रे गुरुपाखण्डखण्डकाय। गीतसाराय गीततत्त्वाय गीतगोत्राय धीमहि। गूढगुल्फाय गन्धमत्ताय गोजयप्रदाय धीमहि। गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
सर्वराजाय गन्धाय सर्वगानश्रवणप्रणयिने।
गाढानुरागाय ग्रन्थाय गीताय ग्रन्थार्थतत्त्वविदे।
गुणवते गणपतये।
ग्रन्थगीताय ग्रन्थगेयाय ग्रन्थान्तरात्मने। गीतलीनाय गीताश्रयाय गीतवाद्यपटवे। गेयचरिताय गायकवराय गन्धर्वप्रियकृते। गायकाधीनविग्रहाय गङ्गाजलप्रणयवते। गौरीस्तनन्दनाय गौरीहृदयनन्दनाय गौरभानुसुताय गौरीगणेश्वराय। गौरीप्रणयाय गौरीप्रवणाय गौरभावाय धीमहि। गोसहस्राय गोवर्धनाय गोपगोपाय धीमहि। गुणातीताय गुणाधीशाय गुणप्रविष्टाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि। एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि। गजेशानाय भालचन्द्राय श्रीगणेशाय धीमहि।
வித்யா கணபதியினுடைய அனுக்கிரகம் உங்கள் அனைவருக்கும் நிறைவாக கிடைக்க பிரார்த்தித்து முதற்கண் ஆசிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த பன்றி என்னோடு முட்டினாலோ அல்லது நான் பன்றியோடு முட்டினாலோ அதனுடைய சேறு எனக்கு தான் படும்.
ஆகவே ஒவ்வொரு ஒவ்வொரு விடயங்களும் தியாகத்தின் மூலம்தான் வெற்றி கொள்ளப்படும். வெற்றி அடைய வேண்டும் என்றால் சில விடயங்களை தியாகம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்துதான் இன்னொன்றை பெற முடியும்.
உங்களை மாதிரியான தரமான குழந்தைகள் எங்களிடம் கற்க வந்ததால தான் நாங்கள் தரமான ஆசிரியர்களாக மாறி இருக்கிறோம்.
எங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நாங்கள் சரியாக பற்றி கொள்ள வேண்டும், சரியாக பயன்படுத்த வேண்டும்.
நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது அகரம் எந்த அளவுக்கு சிறப்பாக இருந்ததோ அதை விட நிறைய அளவில் வளர்ந்துருக்குது தான் நாங்கள் எதிர்பார்த்தோம். நாங்கள் அகரத்துக்கு வந்தது 2012ஆம் ஆண்டு. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்குள்ள வந்து நாங்கள் உருவாக்கின ஒரு அகரம் இந்த அளவில் வந்திருக்குன்னு சந்தோஷம்தான்.
உங்களுடைய அடுத்த இலக்குகளை தீர்மானிக்கிறதுக்குரிய ஒரு முக்கியமான பரீட்சை.
நாங்கள் கொடுத்த காசுக்கு மேலாகவே அவர் எங்களுக்கு ஆசிரியர் வளங்களை பரிபூர்ணமாக தந்திருந்தவர்.
ஆனால் அந்த முயற்சியை நீங்க கைவிட இல்லையென்றா பிள்ளைகள், அது உங்களுக்கு பெறுபேறை உயர்த்தி தரும்.
அவர் இங்கேருந்து எடுக்கிறத திருப்பி இங்கேயே போட்டு டியூஷன் எவ்வளோ தூரம் டெவலப் பண்ணலுமோ அவர் எப்பவும் அவர்கிட்ட சிந்தனை வந்து அகரத்தை டெவலப் பண்ணணும், இதுக்கு அதை செய்யணும்டா, இந்த பார்க்கிங் ஒரு காணி பார்க்கணும்டான்னு சொல்லி உங்களை பற்றியே யோசிச்சு கொண்டிருப்பார்.
பல்லுயிரும் பரம்பொருளும் படைத்தளி துணை திருமோர் எல்லையறு பரம்பொருளை என்றும் வணங்கல் போல் இந்த உயிரிலும் மேலான தமிழனை ஒரு கணம் சிந்தித்துக் கொண்டு இந்த அவை நுழைவதில் எல்லாருக்கும் மற்ற மகிழ்ச்சி. நான் ஒவ்வொரு முறையும் மேடையின் மீது ஏறுகின்ற பொழுதெல்லாம் கதைக்கிறது நாலாம் மாடி சம்பந்தப்பட்டதா. காரணம், எல்லா இனங்களும் எல்லா மொழிகளும் தங்களினுடைய அடிப்படை விடயமாக வைத்திருப்பது இனப்பெருக்கம். பயாலஜிக்கல் பாடத்தில் இருக்கு. ஆனால் எங்களுடைய தமிழ் இனத்தை பொறுத்தவரையில் போராட்டம் எங்களினுடைய அடிப்படை அல்ல. நாங்கள் வரலாற்றிலிருந்து பேசுகின்றோம். டட்லி வந்த காலம் இருக்கட்டும், பண்டாரநாயக்கா வந்த காலம் இருக்கட்டும், செல்வாவினுடைய ஒப்பந்தம், நாங்கள் அகிம்சை வழியில் எங்களுடைய போராட்டத்தினை ஆரம்பித்திருந்தோம். தொடர்ந்து அகிம்சை வழி பிழைத்து போக ஆயுத போராட்டத்தை தொடங்கியிருந்தோம். சரியென்று 30 வருடங்கள் கழிந்து போக தமிழ் தேசியம் என்ற வகையில் தமிழ் தேசிய போராட்டமாய் அரசியல் போராட்டத்தை தொடங்கியிருந்தோம். எல்லாம் ஆனா வரிசைதான். நாங்கள் மாணவர்களாய் இருக்கின்றோம். இந்த யுகத்தில், இந்த நிமிடத்தில், இந்த கணத்தில் நாங்கள் தொடங்க வேண்டிய போராட்டம் அதே ஆனா வரிசைதான், அறிவியல் போராட்டம். அவ்வளவுதான். இவ்வளவே இருக்கிறோம். இவ்வளவு பேரும் நாளை 8 பில்லியனில் ஒருவராக உயர்ந்து நிற்க வேண்டும் என்பதுதான் அறிவியல் போராட்டத்தினுடைய முதன்மை நோக்கம். ஒரு தமிழராய் தமிழினமாய் உயர்ந்து நிற்க வேண்டும். நாங்கள் கந்த புராணத்தை அடிக்கடி என்னுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்வேன். இந்த கந்த புராணத்தினுடைய இறுதி பகுதியில் நாங்கள் சூரன் போர் என்று கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா? அந்த சூரன் போர் நடக்கின்ற பொழுது கந்த புராணத்தினுடைய கந்தன் நாயகனாக நிற்கின்றான். சூரபத்மன் என்ன செய்கின்றான் என்றால், நாங்கள் நோலனுடைய படங்களில் பார்த்திருப்போம் எல்லாம், பேரலல் யூனிவர்ஸ் என்று 1008 உலகங்களில் நுழைகின்றான் சூரபத்மன். ஒரு உலகத்தில் நெருப்பாய், இன்னொரு உலகத்தில் கோலமாய், இன்னொரு உலகத்தில் ஆணாய், அடுத்த உலகத்தில் பெண்ணாய், இறுதியாக 1008வது உலகத்தில் சூரபத்மன் என்ன செய்கிறான் என்றால், அந்த பாற்கடல் நிறைந்த உலகத்திலே மாமரமாய் நிற்கின்றான். முருகப்பெருமான் அம்பினை எடுக்கின்றார். அம்பினை இது அந்த சூரபத்மனை வீழ்த்துகின்றார். இது சைவ சித்தாந்தம் கூறுகின்ற கருத்து. சூரபத்மன் ஒரு மாயனுடைய மகன். நாங்கள் ஆணவத்தை அழிக்க வேண்டும், அதன் மூலமாக ஒழுக்க நெறிகளாக வாழ வேண்டும். உண்மையில் என்ன தெரியுமா அதற்கு அர்த்தம்? சூரபத்மன் 1008 உலகத்திலும் தன்னை மாற்றிக் கொண்டிருந்தான். முருகன் அப்படி இல்லை. எங்கள் கடவுள் அல்லவா? முருகன் ஒருபோதும் தன்னுடைய அந்த அம்சத்தினை மாற்றிக்கொள்ளாது மீண்டும் அதே குழந்தை முகத்தோடு அந்த சூரபத்தினை எதிர்கொண்டிருந்தால் அதனால் தான் மாற்றம் அடைந்தான். நாங்கள் குழந்தைகளாக இருக்கின்றோமோ அது பெரியதில்லை, நாங்கள் பெரிய பெரிய அடல்ட்ஸாக இருக்கின்றோமோ அதுவும் எங்களுக்கு பெரிய விடயம் இல்லை. எந்த நிலையில் இருந்தால் கூட அந்த நிலைக்கு ஏற்றாற் போல எங்களை மாற்றிக்கொண்டு அதன் மூலமாக எங்களுடைய வெற்றிகளை பதிவு செய்து கொள்வதுதான் எங்களினுடைய அறிவுடைமை சமுதாய எழுச்சி. அவ்வளவுதான். இந்த கணபதி ஹோம நிகழ்விலே எங்களுக்கான முழு ஆதரவினை வழங்கி சென்ற நிசாந்தன் ஆசிரியர்களுக்கும், எங்களோடு எப்போதும் பயணிக்கின்ற, நான் சின்ன வயசுல எங்களுக்கு நான் 9ஆம் ஆண்டுல படிக்க எல்லாம் எங்களோட பொடிகள் வந்து சொல்லுவாங்க, நான் கலாய்ப்பேன் சரியா, ஏன்டா இதெல்லாம் ஆதி புராணம் பாடுறீங்கள் என்று.
ஆனா 10ஆம் தரத்தில் இங்கே வந்த பொழுதுதான் தெரிந்து கொண்டேன், அவருடைய பேச்சு எனக்கு 2009 எனது தந்தை சொன்னது போல ஞாபகம் வந்தது. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு. நானும் அதே ஆதி புராணத்தை ஏற்றுக்கொண்டேன், அவ்வளவுதான். ஆகவே இந்த வாய்ப்பினை அளித்த ஆதிசர் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்வது ஒரு முதற்கட்டமான ஒரு விடயம். அடுத்து என்ன தெரியுமா, நாங்கள் எல்லாரும் ஓயலுக்கு போய் கொண்டிருக்கோம் தானே. முழு பேரினுடைய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா ஒரு மான பிரச்சனை. இவ்வளவு காலமும் மகரம் 7ல இருந்து 14ல இருந்து 28க்கு வந்து 28ல 38க்கு போய் 58 என்ற நிலையில் வந்திருக்கின்றது. ஒரு தடவை சறுக்கினோம் என்றால் கூட அகரத்தினுடைய வரலாற்றில் முதன்முறையாக சறுக்கிய பட்ச் என்று எங்களுடைய பெயர் வாங்கிவிடும். எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. என்னுடைய மனம் கவர்ந்த சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த முறை நன்றாக ரிசல்ட் அடிப்பார்கள். உங்களை ஒருவராக நான் கூறிக்கொள்கின்றேன். இன்றைய ஆசிகளுக்கும் இன்றைய நன்றிகளை கூறிக்கொள்கின்றோம். நான் முதன் முதலாக பேசுகின்ற பொழுது என்னுடைய யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் மண்ணிலே பேசிய விதம் எப்படி என்றால், அன்று தரம் 6 ஏயில் படித்ததனால் முதலாவது விட்டு விட்டாங்க பிடிச்சு. நான் பேசுகின்ற பொழுது பொம்பளை குரல் வந்தது. முழு பேரும் சும்மா சிரிச்சாங்க. சரியான கவலை எனக்கு. நான் என்ன செஞ்சேன், அடுத்த நாளும் நான் தான் பேசினேன், அதுக்கு அடுத்த நாளும் நான் தான் பேசினேன். ஒவ்வொரு களங்களையும் உங்களுடைய தளங்களாய் அமைத்துக் கொள்ளுங்கள். நாளை பெரிய களம் உங்களுக்காக காத்திருக்கின்றது. அந்த களத்தில் உங்களை சந்திக்கலாம். சந்திப்பீர்கள், உங்களை நானும் பார்ப்போம். நன்றிகள் ஆயிரம்.